செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த மேலவலம்பேட்டை ஆதிவாசி நகரைச் சேர்ந்தவர்தான் தங்கராஜ், வயது 32. இவருடைய மனைவிதான் செல்வி, வயது 29. இவருடைய மைத்துனர் தான் கார்த்திக், வயது 25 மற்றும் அவருடைய உறவினர் தான் கவிதா, வயது 19. கார்த்திக் மற்றும் கவிதா இருவருமே செய்யூரை அடுத்த வெடால் கிராமத்தை சேர்ந்த நடேசன் என்பவருக்கு சொந்தமான அரிசி ஆலையில் கடந்த 20 நாட்களாக தங்கி வேலை பார்த்து வந்துள்ளனர். கார்த்திக் மற்றும் கவிதா ஆகிய இருவருமே காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கார்த்திக் மற்றும் கவிதா இருவருமே திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்திருந்தனர். மேலும் அடுத்த சில மாதங்களிலேயே கார்த்திக் மற்றும் கவிதா இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க குடும்ப பெரியோர்களும் முடிவு செய்து வைத்திருந்தனர். இந்த நாள் வரை கார்த்திக் மற்றும் கவிதா ஆகிய இருவருமே கணவன் மனைவி போலதான் வாழ்ந்து வந்துள்ளனர். தான் கவிதாவுக்கு கார்த்திக்குடைய அக்காவின் கணவனான தங்கராஜுடன் தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இது கார்த்திக்கு தெரியவர தங்கராஜிடம் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். குடும்பத்தினரும் தங்கராஜ் மற்றும் கவிதா ஆகிய இருவரையும் கண்டித்து வந்துள்ளனர். இதன் காரணமாக அவ்வப்போது கார்த்திக் மற்றும் தங்கராஜ் இடையே சண்டை நடைபெறுவதும் வழக்கமாக இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில்தான் அரிசி ஆலையில் பணி முடித்துவிட்டு கார்த்திக் மது அருந்தியுள்ளார். அதன் பின் மது போதையில் தங்கராஜிடம் கார்த்திக் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த கார்த்திக் அருகிலிருந்த இரும்பு கம்பியை கொண்டு தங்கராஜின் வயிற்றில் குத்தியுள்ளார். இதில் தங்கராஜ் பலத்த காயமடைய அங்கிருந்தவர்கள் அவரை உடனடியாக மீட்டு செய்யூர் அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து அவர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி தங்கராஜ் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து செய்யூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கார்த்திக்கை கைது செய்து செய்யூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையிலும் அடைத்துள்ளனர். மைத்துனரின் காதலியுடன் தகாத உறவில் இருந்த மாமன் கொலை செய்யப்பட்டிருக்கும் இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.